கரூரில் கூட்ட நெரிசலில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினரை சந்திப்பதற்காக வரும் திங்களன்று Vijay நேரில் செல்ல உள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இது குறித்தான விவரங்களுடன் செய்தியாளர் யுவராஜ் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் யுவராஜ், முழு விவரங்கள்.
வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தினுடைய இந்த தேர்தல் பிரச்சாரத்தில் கட்சியினுடைய தலைவர் Vijay கடந்த செப்டம்பர் மாதம் 27ஆம் தேதி கரூரில் மேற்கொண்டிருந்தார். அங்கு ஏற்பட்ட அந்த கூட்ட நெரிசல் காரணமாக சுமார் 41 பேர் உயிரிழந்திருக்கக்கூடிய நிலையில் 100க்கும் மேற்பட்டோர் சிகிச்சை பெற்று வந்தனர். 41 பேர் உயிரிழந்திருக்கக்கூடிய நிலையில் அவர்களுடைய குடும்பத்தினரை சந்திப்பதற்காக தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் Vijay திட்டமிட்டு வந்தார். அந்த வகையில் அடுத்த வாரம் 13ஆம் தேதி மற்றும் அல்லது அந்த இரு தினங்களுக்குள்ளாக Vijay அந்த பாதிக்கப்பட்ட மக்களை சந்திப்பதற்காகவும் உயிரிழந்த குடும்பத்தினரை சந்திப்பதற்காகவும் தமிழக வெற்றி கழகம் சார்பில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றது. முதலாவதாக சென்னையில் இருக்கக்கூடிய இந்த காவல்துறை டிஜிபி அலுவலகத்திடம் தமிழக வெற்றி கழகத்தினர் அனுமதி கோரி கடிதம் கொடுக்கப்பட்டிருந்த நிலையில் கரூர் காவல்துறை நிர்வாகம் தெரிவிக்கக்கூடிய அந்த வழிமுறைகளின்படி அவர்கள் கொடுக்கக்கூடிய அந்த அனுமதியை அங்கே பெறுமாறு இங்கிருந்து தெரிவிக்கப்பட்டிருந்தது. அந்த வகையில் பாதிக்கப்பட்ட மக்களை சந்திப்பதற்காக தமிழக வெற்றி கழகம் சார்பில் தனியார் கல்லூரிகள் மற்றும் தனியார் மண்டபங்கள் தற்பொழுது அந்த இடமானது பார்க்கப்பட்டு அந்த தேர்வு செய்யக்கூடிய பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். தொடர்ந்து கரூரில் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை Vijay சந்திப்பதற்காக தனியார் கல்லூரிகளும் மண்டபங்களும் தேர்வு செய்யப்பட்டு வரக்கூடிய நிலையில் ஒரு வாரத்திற்கு முன்பாக இந்த இடங்களானது தேர்வு செய்யப்பட்டு கரூர் காவல்துறையிடம் அந்த இடமானது தேர்வு செய்யப்பட்டு அந்த கடிதம் கொடுக்க வேண்டும் எனவும், அதே போன்று தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் Vijay சென்று வரக்கூடிய அந்த பாதை எங்கிருந்து புறப்படுகிறார் வருகிறார் என்கின்ற விவரங்களும், அவருடன் யார் வருகிறார்கள், எத்தனை பேர் வருகிறார்கள், இந்த நிகழ்ச்சியில் எத்தனை பேர் பங்கேற்கிறார்கள், இந்த மக்களுடன் சந்திக்கும் பொழுது எத்தனை பேர் அந்த அரங்கிற்குள் இருப்பர் மற்றும் வாகனங்கள் எத்தனை என்ற அந்த விவரங்களை வழங்குமாறு கரூர் காவல்துறை தமிழக வெற்றி கழகத்தினரிடம் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் இந்த விவரங்களானது தற்பொழுது தரவுகளாக சேகரிக்கப்பட்டு தமிழக வெற்றி கழகம் சார்பில் இடம் தேர்வு செய்யப்பட்டு இந்த ஓரிரு நாட்களில் கரூர் காவல்துறையிடம் இந்த கடிதமானது கொடுக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் அங்கு உயிரிழந்த 41 பேரின் குடும்பத்தினருக்கும் அதே போன்று பாதிப்புக்கு உள்ளாகியிருந்த அந்த மக்களுக்கு உயிரிழந்த குடும்பத்தினருக்கு 20 லட்சம் ரூபாய்க்கான காசோலையும், அதே போன்று பாதிக்கப்பட்ட மக்களுக்கு 2 லட்சம் ரூபாய்க்கான காசோலையும் Vijay அங்கு இருக்கக்கூடிய மக்களை நேரடியாக சந்தித்து அந்த மக்களிடம் உரையாடி அவர்கள் அந்த ஆறுதலை நேரில் தெரிவித்த பின்பு அவர்களிடம் வழங்குவார் என்று இந்த தகவலும் வெளியாகி இருக்கின்றது. தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியில் கட்சியினுடைய முக்கிய நிர்வாகிகள் தவிர வேறு யாருக்கும் அனுமதி இல்லை எனவும், ரசிகர்களோ பொதுமக்களோ யாரும் அந்த பகுதியில் வர வேண்டாம், கூட வேண்டாம் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று தன்னை வாகனங்களிலும் எந்த வாகனங்களிலும் பின்தொடர்ந்து வர வேண்டாம் எனவும், ஏற்கனவே நடைபெற்ற அந்த அசம்பாவிதத்தை தடுக்கும் வகையில் யாரும் தன்னுடைய வாகனத்தை பின்தொடர்ந்து வர வேண்டாம் எனவும், கூட்டம் கூட வேண்டாம் எனவும் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைவர் நிர்வாகிகளிடம் வேண்டுகோள் விடுத்ததாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் அடுத்த வாரம் 13ஆம் தேதி அல்லது அந்த இரு தினங்களுக்கு உள்ளாக கரூர் மக்களை, பாதிக்கப்பட்ட அந்த கரூர் மக்களை சந்தித்து அந்த 20 லட்சம் ரூபாய்க்கான அந்த காசோலையும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு 2 லட்சம் ரூபாய்க்கான காசோலையும் Vijay நேரடியாக கரூர் சென்று வழங்க இருக்கின்றார்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.